பாண்டியனை புரிஞ்சுக்க முடியாமல் தவிக்கிற செந்தில், கதிர்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆன ராஜி, மீனா கொடுத்த ஐடியா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ராஜி அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு பொண்ணு பார்த்துட்டாங்க. ஸோ ரெண்டு வீட்டார்களினுடைய சம்மதத்தோட கல்யாணமும் நடக்க போகுது. ஸோ அந்த வகையில் பெண் வீட்டார்கள் மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து நாலு நட்சத்திரம் எல்லாமே குறித்து பேசி கல்யாணத்தையும் முடிவு பண்ணிட்டு வராங்க. இது சம்மந்தமாக ராஜியோட அப்பா அண்ட் சித்தப்பா பேசிக்கிறாங்க. அப்போது வடிவு கொழுந்த பழனிசாமியையும் இன்னைக்கு ஈவினிங் வர சொல்லலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு ராஜியோட சித்தப்பா சக்திவேல், அவன் எதுக்கு, அவன் எல்லாம் ஒன்றும் கூப்பிட வேண்டாம், அவனுக்கு தெரிஞ்சால் அந்த குடும்பத்துக்கும் எல்லா விஷயமும் தெரிஞ்சிடும், அவங்களுக்கு இப்போதைக்கு எதுவும் தெரிய வேண்டாம், அதுதான் இந்த கல்யாணத்துக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே ராஜியோட அப்பா முத்துவேல், நீ சொல்கிறது தப்பு, நம்ம தம்பி என்ன இருந்தாலும் நம்மளுடைய ரத்த சொந்தம், அவன் எந்த தப்பும் பண்ணலை, அதனால் அவன் இல்லாமல் எப்படி ஒரு விசேஷத்தை பண்ண முடியும், அவன் கண்டிப்பாக இன்னைக்கு ஈவினிங் வரணும், வடிவு நீ ஃபோன் பண்ணி அவனை கூப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இவர் இப்படி சொன்னதும் சக்திவேலுடைய மூஞ்சி பார்த்தீங்கன்னா வாடி போயிடுச்சு. அத்தோட குமரவேல் கிட்டையும் வர வர உங்க பெரியப்பாவோட பேச்சு சரியே இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக அவர் மனசில் மகள் மேலே பாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுலேயும் ராஜிக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா அவர் மொத்தமாகவே மாறிட்டாரு, என்னையும் அப்பப்போ அலட்சியப்படுத்தி பேசுகிறாரு, இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியலன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அந்த வகையில் கூடிய சீக்கிரமே ராஜியோட அப்பாவுக்கும் சித்தப்பாவுக்கும் சண்டை வந்து பிரச்சனை பெருசாக வெடிக்க போகுது. இதை தொடர்ந்து ராஜி டியூஷன் எடுத்துக்கிட்டு இருக்கப்போ அந்த வீட்டில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. அப்போது அதை டெலிவரி பண்ணுற விதமாக கதிர் பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறாரு. இது தெரியாமல் யாருன்னு ராஜி பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறாங்க. அப்போது வெளியே கதிர் நிற்கிறத பார்த்துட்டு வீட்டுக்குள்ளே போய் ஓடி ஒளிஞ்சிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இதை பார்த்து பயந்து போன ராஜி வீட்டுக்கு வந்து மீனா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு மீனா, உன்னதான் அவன் பார்க்கல, அப்புறம் ஏன் பயப்படுற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே ராஜி, டெலிவரி பண்ணும்போது அந்த அக்கா என்னுடைய பேர் ராஜேஸ்வரி அப்படிங்கிற மாதிரியா கூப்பிட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு உன் பேர் ராஜேஸ்வரி அப்படிங்கிறது கதிருக்கு எப்படி தெரியும், அப்படியே இருந்தாலும் எத்தனையோ ராஜேஸ்வரி இருப்பாங்கல்ல, உன்னையே அவன் ஏன் யோசிச்சுட்டு இருக்க போகிறான், பேசாம விடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ராஜி, அது மட்டும் இல்லாமல் வெளியே என்னுடைய செப்பல் இருக்கிறத பார்த்தா அதனால் அவனுக்கு சந்தேகம் வந்துருமோன்னு பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு பேசாமல் நான் எல்லா உண்மையும் அவன்கிட்ட சொல்லி தைரியமாக டியூஷன் எடுக்க போகலாமான்னு யோசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா மீனா கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்ட மீனா, உடனே போய் சொல்லு, பிரச்சனை பெருசாக வெடிக்கட்டும், நீயும் நானும் சேர்ந்து மாட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு கவலைப்படுற ராஜிக்கு, தேவையில்லாமல் எதையும் யோசித்து கவலைப்படாத, கதிர்கிட்ட இருந்து இப்போ எஸ்கேப் ஆகிட்ட, அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கோ, உண்மை தெரிய வரும்போது அதை பார்த்துக்கலாம், அதை எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா ஐடியா என்கிட்ட இருக்குது, நீ தேவையில்லாமல் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி ஆறுதல் படுத்திட்டாங்க. இதை தொடர்ந்து பாண்டியன் கடையில் பழனிசாமி பற்றி பெருமையாக சொல்லி பாசத்தோட பேசுகிறாரு. இதை பார்த்த செந்தில், இவ்வளோ வருஷம் ஆகியும் இந்த அப்பாவை என்னால் புரிஞ்சிக்க முடியலையே அப்படிங்கிற மாதிரியா சொல்லி புலம்புறாரு. ஸோ இதோட இன்னும் எபிசோடும் பார்த்தீங்கன்னா முடியுது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.